அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
ஏ கோல்டக்கா, என்ன குண்டமா அவசர அவசரமா கால் பண்ணி நம்ம எல்லாரையும் வர சொல்லிச்சே, என்ன விஷயம்?
என்னன்னு தெரியலையே நெட்ட மாதிரி. எனக்கும் என்ன சம்பவம்னு தெரியலக்கா. இந்த கிளை வேற நம்மள வந்ததுல இருந்து குறு குறு குறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு தெரியல. சரி வரட்டும். பாட்டி நெட்ட மாதிரி வாட்டி தங்கம், என்ன எல்லாம் வந்ததுல இருந்து நின்னுட்டே இருக்கியல, உட்கார வேண்டியதானே?
வந்தாச்சு வந்தாச்சு. அவசர அவசரமா போன போட்டு எல்லாரையும் ஓடி வர சொன்னிய, என்ன செய்தி?
வீட்டுல இன்னைக்கு பிரியாணி போட்டோம், அதான் சரி கூப்பிடுவோமே சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னேன் எல்லாரையும்.
ஏ குண்டமா, என்ன திடீர்னு பிரியாணி எல்லாம் போடுத, என்ன விஷயம்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லட்டி, எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு முடிங்க. கடைசியா சொல்லுதேன், என் தங்கச்சி ராஜ் வேற வராளாம். ஏக்கா ஆமாக்கா, என் தங்கச்சி பதி கூட காலையில நமக்கா ஊர்ல இருந்து வந்தா, வீட்டுல ரெச்சிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கா. ஏட்டி நெட்டமாடு, உன் தங்கச்சி கீதா வரலையா?
ஏக்கா அவளும் வந்துகிட்டு தாமக்கா இருக்கா. நீ சீக்கிரம் சோத்த போட்டனா வயித்த நிப்பிட்டு அப்படியே போய் அவளை பிக்கப்பும் பண்ணிட்டு வந்துருவேன். நீ என்னடானா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்க, சீக்கிரம் போய் சோத்த போடு போ.
ஏட்டியலா என்னத்துக்கு இப்போ பேந்த பேந்த களவாணி பேய் முழிச்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கியலே ஏன்? எல்லாம் போய் வரிசையா உட்கார்ந்துக்கியா, அப்பதான் நான் சோத்தை கொண்டு வந்து போட முடியும்.
தங்களின் உத்தரவு தாய் கிழவி.
உம் திமிரு பிடிச்ச கழுத, இது ஒண்ணு மட்டும் அடங்கவே அடங்காதுமா. ஆளை பாரு, நல்லா ஓமக்குச்சி ஆட்டம் டெக்குப்பாடி மாதிரியே இருக்கு. ம் அங்க பாரு, எல்லாம் கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க உட்கார்ந்துருக்க மாதிரியே வரிசைக்கா உட்கார்ந்துருக்கு கழுதிய.
ஆ ஏ குண்டமா, பிரியாணியா இது? ஐயோ, இந்த லெக்கு பீஸ் எல்லாம் பார்க்கும்போது என் கை காலெல்லாம் உதறுதே. என்னைக்கு ஒரு புட்டி
அட பேதியில போறவள, அதுக்கு எனக்கு ஏன் மூஞ்சில அடிக்க? அடைச்சி மூட்டுக்குன்னு
மூட்டு எப்படிக்கா சாப்பிட முடியும்? சரி சரி, கோச்சுக்காத, சாப்பிடு. ஆஹா, என்ன ருசி என்ன ருசி.
வயிறார சாப்பிடுங்க கியா.
எக்கோ, அத பத்தி நீ கவலையே படாத, நீ சொல்லவே வேணாம். எவ்வளவு கொடுத்தாலும் வஞ்சனம் இல்லாத உடம்பு இது, எவ்வளவு நாளும் ஏத்துக்கும்.
எப்பக்கா உங்க தங்கச்சி வரா? அவ வந்துகிட்டு இருக்கேன் மக்கா சொன்னா, எப்ப வருவான்னு தெரியலையே. ம் அங்க பாரு, எல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சத்துல அடிபட்ட மாதிரியே வந்து தின்னுட்டாடா காலுங்க. என்னத்த சொல்ல. வேற எதுவும் வேணுமா நெட்ட மாதிரி?
இதே வயிறு ஃபுல்லாயிடுச்சுக்கா. போதும் போதும், உன் தங்கச்சி வரால, அவளுக்கும் கொஞ்சம் எடுத்து வை.
சரி மக்கா, எல்லாம் சாப்பிட்டு இலைய அப்படியே போட்டுருங்க, நானே எடுத்துக்கிறேன். சரி குண்டம்மா, நாங்க போய் கையை கழுவிட்டு வாரேன்னா. என் முட்டு சொத்தை எப்படியெல்லாம் கறியாக்குதாளுவோ பாரு, ஏதோ அவ்வளோ அப்பம் விட்டு சொத்து மாதிரி. இதுல தொங்காச்சி வேற வராளாம், தொங்காச்சி. பிரியாணி நல்லா இருந்துச்சுல செம்பனிக்கு? ஆமாக்கா நல்லா இருந்துச்சுல.
எப்பா இப்பதான் ஒரு குடோனே நிறைஞ்ச மாதிரி இருக்குக்கோ. அப்புறம் என்ன தாய் கிழவி, நீங்க பிரியாணி சாப்பிட்டீங்களா?
தெக்குப்பாடிக்கு கொழுப்பு பாரு எப்படி கேக்குதுன்னு.
என்ன கிழவி பதில காணும்?
ஏமட்டி நீங்க தின்ன தீனிக்கு எலும்பு கூட மிச்சம் இருக்கா என்னன்னு எனக்கே தெரியல. இதுல என்னைய வேற சாப்பிட்டியான்னு கேட்க நீ.
அதெல்லாம் ஒண்ணு ரெண்டு வச்சிருக்கோம், போய் சாப்பிடுங்க போங்க.
சண்டாளிக்கு கொஞ்சமாவது வாய் அடங்குதா பாரு. ஏட்டி பைத்தியக்காரி, வாய் மூடிக்கிட்டு சும்மா இரமிக்கி. யாமிக்கி அவங்ககிட்ட வம்பிழுக்க.
எம்மா அதுக்கு யாமிக்கு என்னைய பிடிக்கலுத, சாப்பிட்டியலான்னு தானே கேட்டேன். சரி சரி விடு.
சரி மக்கா, என்ன எல்லாம் வயிறார சாப்பிட்டியலா என்ன? எத்தா எத்தா எங்க இருக்கியோ? அந்த டேபிள் கடையில ஸ்வீட் வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு சத்த வாங்கத்தா.
ஏ குண்டமா என்ன ஸ்வீட் எல்லாம் குடுக்கியே, என்ன விஷயம்?
முத ஸ்வீட்டை எடுக்கி நான் சொல்லுவேன். எத்தா நீங்களே சொல்லுங்களேன், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இல்ல ஏன் இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க, நல்ல விஷயம் தானே.
ஏட்டி நெட்டமாரு, நான் அம்மா ஆயிட்டமிட்டி, அதனாலதான் பிரியாணி போட்டு ஸ்வீட்டெல்லாம் குடிக்கேன்.
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, குண்டம்மா அம்மாவாயிடுச்சே. எக்கோ கங்க்ராச்சுலேஷன்க்கா.
ரொம்ப thanks நெட்டமாடு. ஏட்டி செம்மனிக்கு என்ன தலைய குனிஞ்சுக்கிட்டு இருக்க? ஐயோ உன் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னியா எப்படி?
ஏக்கா நீ மாசமானதை ஏன் அவ வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல சொல்லுத?
கேட்டியல உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம செம்பனைக்கு மாசமா தாமிக்கு இருக்கா.
ஆ ஏட்டி செம்பனிக்கு யாமிக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல, பிரியாணி கேட்போம்னு சொல்லாம இருந்துட்டியோ?
சீ போட்டி நெட்டமாடு, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்க வெக்கமா வருதா? ஐயய்ய.
எப்படியோ ஒரு வழியா ரெண்டு பேரும் அம்மா ஆயிட்டீங்க. நல்லபடியா குழந்தைய பெத்தெடுங்க மக்களே. கங்க்ராச்சுலேஷன் குண்டம்மா. யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா, நான் இன்னும் என் வீட்டுக்காரன்ட்ட கூட சொல்லல. அந்த ஆளு ஒரு ஆளா இருந்தா பரவாயில்ல, அவனே குடிச்சிட்டு நாலு ஆளா இருக்கான் குடியாரப்பைய. சரி அவன் நார்மல் ஆகட்டுமே அப்புறம் சொல்லிக்கலாமேன்னு நானும் அப்படியே விட்டுட்டேன்க்கா.
அப்படிலாம் சொல்லாம இருக்கக்கூடாது செம்மணிக்கு, அது தப்பு. நம்ம குழந்தை உண்டான உடனே முத புருஷன்கிட்ட தான் சொல்லணும். போய் நீ முத சொல்லு, சரியா? சரிக்கா, அப்ப கிளம்புவோமா?
சரி குண்டம்மா, நான் டைம் ஆயிடுச்சு. நான் வேற போய் என் தங்கச்சி வேற பிக்கப் பண்ணணும். அவ வந்துட்டானா காலு காலுன்னு கத்துவா. அவளுக்கு வெயிட் பண்ண வச்சா பிடிக்காது. நான் போய் அவளை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வாரேன். எல்லாரும் சாயந்தரமா மீட் பண்ணுவோம். என்ன, பாய். என்ன கலையரசி,
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தான். என் தங்கச்சி வேற வாரா. இன்னும் கொஞ்ச நாளையில நமக்கு ஒரு குழந்தை வேற வரப்போகுது. அது எல்லாத்தையும் நினைச்சு
சந்தோஷமா இருல.
ஏட்டி குழந்தைகள் என்ன முடிச்சது, ஆளையே பார்க்க முடியல. வாட்டி கொண்டேரி வாட்டி புலாந்தேவி, எங்க ரெண்டு பேரும் சோடியா நடந்து போறீங்களா? எங்க தூரமா? இல்லடி குழந்தைகள், உனையதான் செத்த பார்த்துட்டு போலாமேன்னு வந்தா ரொம்ப நாளா ஆளையே காணும். அப்படியா? சரிம் டி சரிம் டி. என் மா சின்ன ஒருத்தி வாராம் டி ஊர்ல இருந்து, அவளைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். சரிம் டி சரிம் டி, வரட்டும் வரட்டும். மாவ கல்யாணத்துக்கா? சரி, எப்ப கல்யாணத்தை வச்சிருக்க? சொல்லவே இல்ல.
இன்னும் எங்களுக்கே சொல்லல மிட்டி, அவிய நாளை குறிச்சிட்டு சொல்லுதம்னு சொன்னாவ பாத்துக்க. அதுக்கு தான் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிச்சயதார்த்தத்துக்கு என் சின்ன மோளுக்கு சொல்லல, அவ அதுலயே குவா வச்சுக்கிட்டு இருக்கா. திரு திருப்புன்னு சொல்லிட்டாவனா அந்த நேரத்துக்கு சொன்னோம்னா அவ இங்கிருந்து கிளம்பி வர முடியாது பாரு. ஏன்னா அவ மெட்ராஸ்ல இருக்கா, அதனாலதான்.
அடேங்கப்பா, ஊர் புறணி பேசுறதுக்கு தாய் கிழவி எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு போல இருக்க ஆறு மணிக்கே. ஏமோ என்ன செய்த, ஊர் புறணியா பேசிக்கிட்டு இருக்க?
ஏமிட்டி செருப்பை கொண்டு மூஞ்சிலேயே அடிச்சு போடுவோம் பாத்துக்க. எங்களெல்லாம் பார்த்தா ஊர் பரணி பேசுற மாதிரியாக்கி இருக்கு.
ஆமா, இவ அப்படியே புறணியே பேச மாட்டா. அப்படியே ஒரே கம்பெனி மீட்டிங்கு, அந்த மீட்டிங் இந்த மீட்டிங் தான் பேசிட்டு இருப்பா. வாயை பாரு, சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா எவ எவன் கூட ஓடி போனான்ற புறணிய பேசிட்டு உட்கார்ந்ததும் இல்லாம வாய் பேசுத பாரு. சரி சரி, நீ என்னத்தையும் பேசு, நான் போய் அவளை போய் கூட்டிட்டு வாரேன்.
சரி மிட்டி, போயிட்டு வா.
ஏமோ இப்படி வழியில உட்காந்துருந்தா நான் எப்படி வண்டி எடுத்துட்டு போறது? மூணு பேரும் எந்திக்கையெல்லாம் இல்ல, இப்ப வண்டியை கொண்டு ஏத்தவா?
ஏக்கியெல்லாம் எந்திரிங்க கியா, வழிய விடுங்க. இல்லைன்னா வண்டியை கொண்டு ஏத்தனாலும் ஏத்திடுவா சண்டாளி, இவ செஞ்சாலும் செய்வா. போயிட்டு வா ஏமிட்டி. ஏமிட்டி அங்கிட்டு இங்கிட்டு லாக்கல்ல வர, போய் சட்டு புட்டுன்னு கூட்டிட்டு வருவியா? அதை விட்டுட்டு.
சரி சரி, நான் போய் கூட்டிட்டு வாரேன். வரட்டா?
என்ன அப்பவே பக்கத்துல வந்துட்டேன்னா இன்னும் ஆளை காணும். வா கீதா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எப்படி இருக்கு மெட்ராஸ் ஊரெல்லாம்?
நான் நல்லா இருக்கேன்க்கா. மெட்ராஸ் ஊரெல்லாம் நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்க? அம்மா எப்படி இருக்கு?
எனக்கு என்னைக்கு, நான் நல்லா தானே இருக்கேன். சரி நீ இங்கே இரு, நான் போய் சட்டு புட்டுன்னு வண்டி எடுத்துட்டு வரேன். தாய் கிழவி உனக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா வீட்டுல.
சரி சீக்கிரம் வா.
இந்த அதுல உட்காந்துருட்டி வாரேன். கீதா வா போவோம். நல்லா உட்காந்துட்டியா? போமா.
போலாம் மிட்டி.
எம்மா எம்மா எங்க இருக்க? வா, உன் பாச மகா வந்துட்டா வா.
என் அம்மையோ கீதா வேலை. அம்மா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்க மிட்டி என் செல்ல மோளே.
ஆத்தாளுக்கும் மகளுக்கும் என்ன ஒரு தாய்ப்பாசம். ச்சே, இத்தனை நாள் நம்ம இந்த வீட்டுல இருக்கமே, என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குமா இந்த தாய் கிழவி? சரி சரி போதும், ஆத்தாளும் மாவளும் கொஞ்சம் கொலாவுனது. தலை வலிக்குது, டிராவல் பண்ணிட்டு வந்தது, போய் ஒரு காப்பியை போட்டு கொண்டு வா போ.
ஏம்டி வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா? என் பிள்ளைய ஒழுங்கா கொஞ்சம் கூட நீ விட மாட்டிய சண்டாளி. சரி மக்கா, நீ ரூமுக்கு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காந்துரு. நான் அம்மா காப்பி போட்டுட்டு எடுத்துட்டு வாரேன், சரியா? ம் சரிம்மா.
ஷப்பா, இவங்க பாச மலையில இப்பவே எனக்கு ஓவரா கண்ணை கட்டுதே. ஏமிட்டியே ஒரு மாதிரி இருக்க? உன் ஃப்ரெண்டு வாரா, உன் உடன்பிறப்புலாம் வாராவ, நல்லா ஜாலியா இருப்பேன்னு பார்த்தா என்ன மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை டி, டிராவல் பண்ணிட்டு வந்தது டயர்டா இருக்கு, அதான்.
சரி சரி, நீ காப்பியை குடிச்சிட்டு படுத்து ரெஸ்ட்டுடு. நான் போய் உன் ஃப்ரெண்டு பவியும் உன் உடன்பிறப்பு தங்கச்சியும் போய் பார்த்துட்டு வாரேன்.
இராமிட்டி, உனக்கு என்னட்டி அவசரம்? நானும் அவங்கள பார்க்கணும்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பொறு போலாம். கீதா வாழ, அம்மா காப்பி கொண்டு வந்திருக்கேன் பாரு, வந்து குடி வா.
கொழுப்பை பத்தியா தாய் கிழவிக்கு? நம்ம தலைவலிக்குதுன்னு காப்பி கேட்டோம், இன்னும் நமக்கு காப்பி வரல. அவ சின்னம்மா வந்து பாச மலையில எப்படி காப்பியை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுதுன்னு உரியறத பாரு, மாடு கழனி தண்ணி உறிஞ்ச மாதிரி.
சரிடி, நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வாரேன். இளைய முருகா,
ஆ என்னம்மா சொல்லுமா.
வாழ இப்படி வந்து உட்காரு.
என்னம்மா சொல்லுமா.
ஏலை, உன் பொண்டாட்டியோட தொங்கச்சி வாராளாம்ல, தொங்கச்சி.
அது ஏம்மா அப்படி கேக்குங்க? ஆமா வரா, ராஜி வரா, அதுக்கு என்ன இப்போ?
ஏலே அதுக்கு ஒண்ணும் இல்லைல்ல, வந்து இங்க எம்பிட்டு நாள் இருப்பான்னு கேட்டேன்.
ஏமா அவ வந்து இது அவ அக்கா வீடு, அவ வாட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கா. சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காதியோ. என் பொண்டாட்டி வேற இப்ப மாசமா இருக்கா கேட்டியலா? சும்மா அவ மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்காதியோ, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துட்டு சொல்லிட்டேன்.
ஏலே இப்ப அப்படி என்னத்துல சொல்லிவிட்டோம்னு இப்படி காலு காலுன்னு கிடந்து கத்திக்கிட்டு கிடக்கா ஒரு பெத்த தாய்கிட்ட?
பின்ன என்னம்மா, அவ பாட்டுக்கு அவ அக்கா வீட்டுக்கு வரா, அவ இஷ்டம் போல எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கா. அவ எவ்வளவு நாள் இருப்பா, எம்பிட்டு நாள் இருப்பா, இந்த கேள்வி எல்லாம் நீங்க கேட்காதியோ, சரிங்களா?
ஹாய் மாமா.
வாலே ராஜி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க அப்பத்தா அக்கா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் சௌக்கியமா இருக்கும்ல. இரு, இந்த உங்க அக்காவை கூப்பிடுறேன். கலையரசி, இலை கலையரசி.
அக்கா எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்க மிட்டி ராஜி, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. குட்டி பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கும் அக்கா. நீ வருவேன்னு ஆசை ஆசையா அக்கா பிரியாணிலாம் பண்ணி வச்சிருக்கேன்ல, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் எடுத்து வைக்கேன். ம் சரிக்கா.
என்னலே தங்கச்சி வந்தது ரொம்ப சந்தோஷம் போல இருக்கு என் பொண்டாட்டிக்கு.
ஆமாக்கா, பின்ன இருக்காதா? எம்பிட்டு நாள் கழிச்சு என் தங்கச்சியை நான் பார்க்கேன். விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து தாயும் கிடையாது தாப்பனும் கிடையாது, நான் தான் அவளை பெத்த அம்மா கணக்க வளர்த்தேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹாஸ்டல்ல கொண்டு போய் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்பதான் அவளை பாக்குறேன். அதான் கஷ்டமா இருக்குதான்.
சரிலே சரிலே, கஷ்டப்படாத. இனி அவ இங்கேயே இருக்கட்டும், சரியா? நம்ம கூடவே இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ போய் அவளுக்கு பிரியாணி எடுத்து வை, போ.
எப்படி பொண்டாட்டிக்கு சால்ரா தட்டிட்டு வருகிறான் பாரு. நான் பெத்தவனா இவன்? ஏமத்தான் அத்தை கோவிச்சுட்டு போறாவ? தங்கச்சி வந்தது அத்தைக்கு பிடிக்கலையோ?
அவியலை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. இந்த பாரு, யாரு என்ன சொன்னாலும் நீ அதை பத்தி கவலைப்படாத. அத்தா நான் இருக்கேன், சரியா? நீ அதெல்லாம் எதுவும் நினைச்சு சங்கடப்படாத. அவ பேசினாலும் நீ கண்டுக்காத, விட்டுரு, அத்தான் பாத்துக்கிறேன், சரியா? நீ போய் சந்தோஷமா தங்கச்சி கவனி.
வந்ததுல இருந்து இந்த பிள்ளைக்கு ஒரே உறக்கம் தாம்மா. பவித்ரா, ஏட்டி பவி, ஏட்டி பவித்ரா எழுந்திரிட்டி. ஆ என்னக்கா சொல்லுக்கா. ஏட்டி உனக்காக ஆசை ஆசையா அக்கா வடச்சுட்டு கொண்டு வந்திருக்கோம்ல, சத்த எந்திரியேன். ஐயோ அக்கா, இப்போல்லாம் இந்த மாதிரி நான் சாப்பிட்றதே இல்ல, நான் ஃபுல்லா டயட்ல இருக்கேன். எதுக்குக்கா வேஸ்டா பண்ண? சரி குடு, உனக்காக சாப்பிட்றேன். ஏட்டி ரெண்டு வடை சாப்பிட்றதுல என்னத்தை டீ குண்டாக போற? சீ சாப்பிடு.
ஆஹா, கொழுந்தியால பொக்கே கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா என் பொண்டாட்டில வந்து நிக்கா. எதுக்கு வம்பு, பின்னாடி மறைச்சு வைப்போம், பார்த்தானா கொன்னே போட்டுருவா.
யோ செல்லப்பா, என்ன பிறங்கிய கட்டிட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்கீரு? வாரம் வந்து நீரு ரெண்டு வடைய தின்னும். ஏன் மாமா அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க வந்து வடை சாப்பிடுங்க. என்ன இன்னைக்கு செல்லப்பா ஒரு தினுசா வந்து நிக்கான். அக்கா எனக்கு போதும்க்கா, மிச்சத்தை மாமாக்கு கொடு. யோ எதுக்கு பெரங்கைய பின்னாடி கட்டிக்கிட்டு இருக்க? என்ன ஒளிச்சு வச்சிருக்க கையில?
ஆத்தடி மாட்டிக்கிட்டேனே. அது ஒண்ணு இல்லடி, சும்மா கை வலிக்குதேன்னு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
உன் எக்ஸசைஸ் பண்ற முகரைய பார்த்தா எனக்கு தெரியாது. ஒழுங்கா நீயா காட்டிட்டேன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னு வச்சுக்க.
ஐயோ ஒன்னும் இல்லடி, உனக்கு தான் ஆசை ஆசையா பொக்கே வாங்கிட்டு வந்தேன். சரி அதை கொழுந்தியா முன்னாடி எப்படி குடுக்கறதுன்னு மருவிக்கிட்டு நின்னேன். அம்பிட்டு தான்.
என்னையா சொன்ன? ஏன் ஐயோ கிழிஞ்ச மூஞ்சி, இத்தனை வருஷமும் உன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாது உன் புத்திய பத்தி. ஒழுங்கு மரியாதையா நீ யாருக்கு இப்ப பொக்கே வாங்கிட்டு வந்தான்னு என்கிட்ட சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான் உன் கதை இன்னைக்கு கந்தலாயிடும் சொல்லிட்டேன்.
தங்கம் சத்தியமா சொல்லுவேன், உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், என்ன நம்பு.
ஏன்டா கோமதி தலையா, ஃப்ராடு யார்கிட்ட விடுத நீ? ஃப்ராடு வேலையெல்லாம் வேற யார்ட்டாவது விடுறா.
அடி பாவி, தொட்டு தாலி கட்டின புருஷனை ஒரு மரியாதை இல்லாம இந்த அடி அடிக்கிறியடி சண்டாளி.
இங்க பாரு, உன் திருட்டு புத்தி எல்லாத்தையும் நீ ஏன் தங்கச்சிட்ட காட்டினேன்னு வச்சுக்கேன், வெளியில நெல்ல விக்க பானை இருக்கு பத்தியா, அதை உள்ள போட்டு அவிச்சு எடுத்துருவான் பாத்துக்க. ஒழுங்கா இருந்துக்கணும், இல்லைன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன் சொல்லிவிட்டேன். பொக்கே குடுக்குறேன் நான், பொக்கே பொக்கே குடுக்குற முகரைய பாரு.
விட்றா செல்லப்பா, ஏன்டா இதுக்கெல்லாம் உனக்கு கண்ணீர் வருது? பாத்துக்கலாம் வீடு.
ஏட்டி நட்டமாடு, எதுக்கிட்டு இப்ப இந்த அரச மரத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்திருக்க?
எட்டி பொறே மட்டி யாமட்டி இந்த பரபரக்க? இங்கதான் நாங்க வழக்கமா எப்பவும் சந்திக்கிற இடம். உன் தொங்கச்சியை கூட்டிட்டு குண்டம்மா வாரம்னு சொல்லியிருக்கு, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். போரு பறக்காத. அந்த வந்துருச்சு பாரு நம்ம குண்டம்மா.
கீதாக்கா எப்படி இருக்கீங்க கீதாக்கா?
அங்க பாரு, கூட பிறந்த அக்கா என்னைய பார்த்து கூட வந்த உடனே கட்டி பிடிக்கல, இந்த புள்ளைய பார்த்த உடனே போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா பாரு என் தங்கச்சி.
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன் ராஜி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன் அக்கா. அக்கா எனக்காக பிரியாணி பண்ணி வச்சிருந்தாங்க, சாப்பிட்டேன். ரொம்ப மிஸ் பண்ணேன் கீதாக்கா உங்களை. நானு நானும் என் செல்ல குட்டிய ரொம்ப மிஸ் பண்ணேன்டி. அது சரிக்கா, பவித்ராவை பாத்தீங்களா? இல்லடா, இனிமேதான் பார்க்க போகணும். போலாமா நம்ம ரெண்டு பேரும்? போலாம்க்கா, ஆனா நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து செம்ம காண்டாயிடுவாளே.
அது பைத்தியம், அது அப்படிதான் பண்ணும். பொசிசிவ் அதிகமா இருக்கு அதுக்கு, அதனாலதான் அது அப்படி பண்ணுது. பட் சொன்னா புரிஞ்சுக்கும். வா நம்ம போய் பார்க்கலாம். ம் சரிக்கா.
ஏ குண்டமா, என்ன மின்னல் வேகத்துல ரெண்டு பறந்துருச்சுங்க.
ஏட்டி அவ ஃப்ரெண்டு பவி வந்திருக்கால, அவளைதான் பார்க்க போறாளோ போல இருக்கு.
சரி, நீ செக்கப்லாம் ஒழுங்கா போறியா? மாத்திரை கீத்திரைலாம் ஒழுங்கா போடுறியா என்ன?
எல்லாம் கரெக்டா போடுதே மக்கா, எல்லாம் நல்லா இருக்கு, குழந்தையெல்லாம் நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாவ.
சரிக்கா சரிக்கா.
அங்க பாருங்கக்கா, எப்ப பார்த்தாலும் இந்த பைத்தியம் ஒன்னும் புக் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா போன் பேசிக்கிட்டு இருக்கும். சென்ட்ரல் மேனேஜர்ல, அதனால எப்பவுமே அவங்க பிஸியா தான் இருப்பாங்க. Hello, excuse me. ஏய் என்ன அக்காவும் தங்கச்சியும் ஜோடியா வந்திருக்கீங்க போல. பாத்தீங்களாக்கா பைத்தியத்தை? நம்ம வந்த சந்தோஷத்துல எழுந்திருச்சு வந்து கட்டி பிடிப்பான்னு பார்த்தா என்ன ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்கன்னு கேக்கா. இவளை நான் என்ன சொல்ல? அடச்சி உன் நோட்டை தூக்கி அங்கிட்டு போட்டு முத எழுந்திருச்சுங்க வா. ஏட்டி பவி, இவ்வளவு ஒசரம் வளர்ந்துருக்கே, கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்காட்டி உனக்கு? ஏண்டி அப்படி சொல்ற? பின்ன என்ன டி, பாசத்துல வந்து என்ன எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேப்பியான்னு பார்த்தா என்ன ஜோடியா வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குற. மூஞ்சிய பாரு, முத முத அவ சொக்காவை போய் பார்த்து கொஞ்சம் கொலாவிட்டு அப்புறமா இங்க வந்திருக்கா. என்னவோ என்னைய முத பார்க்க வந்த மாதிரி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா. ஆஹ் ஒண்ணு இல்ல டி, உங்களை பார்த்த சந்தோஷத்துல எனக்கு பேச்சு வரல. அது சரி. என்ன கீதா மேடம் அமைதியா இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களா, அதான் நமக்கு எதுக்கும் அம்புன்னு ஓரமா ஒதுங்கி நிக்கேன். ஏட்டி ஏமாட்டி உன் மூஞ்ச நீ இப்படி உருன்னு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? நான் ஒன்னும் தூக்கி வச்சுட்டு இல்ல, என் மூஞ்சியே அப்படித்தான். எவ்வளவு நாள் கழிச்சு மீட் பண்றோம், எதுக்கு இப்படி டென்ஷன் ஏத்திட்டு இருக்க நீ? ஆ என்னதான் இருந்தாலும் உங்க சொக்காவை தானே முத போய் பார்த்துட்டு என்ன அப்புறமா என்னை பார்க்க வந்திருக்க. அவங்க எனக்கு அக்கா சரியா, நீ எனக்கு ஃப்ரெண்டு. எத்தனை வாட்டி சொன்னாலும் உன் மரமண்டைக்கு ஏறாதா? என் மரமண்டைக்கு ஏறாதுதான். எனக்கு பொசிஷன் வந்துச்சுன்னா நான் அப்படிதான் வெளியே காட்டுவேன். உன் பொசிஷனை தூக்கி அடுப்புல வைக்க. சரி போயிட்டு ரெடி ஆயிட்டு வா, நம்ம மூவி போலாம். ஓ உங்க அக்காவும் நீயும் ஃபர்ஸ்டே பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன கூப்பிடுறியா மூவி போலாமான்னு? சப்பா இவகிட்ட மாட்டிக்கிட்டு மாரடிக்க முடியலையே. அம்மா தாயே, தயவு செஞ்சு உன் காலில் விழுறேன், போய் கிளம்பிட்டு வரியா? இவ திருந்தவே மாட்டா கீதாக்கா. விடுடா, அவ அப்படிதானே, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அவ்வளவுதான்.